சப்ஸ்கிரைபரில் ஒரு பர்சன்டேஜ் இருக்குங்க. செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய தெம்மானிவனன்றோ. பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகாம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே
போற்றி.
திருச்சிற்றம்பலம். விண்ணாளும் தேவர்க்கு மேலான வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகத்தானை பேணு பெருந்துறையில் கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுவங்கா நம்மானாய். திருச்சிற்றம்பலம். கற்பனையே கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலான் சிற்பர வியோகமாக திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல்கள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடை ஏறிவோர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்.
வணக்கம்ப்பா. உங்கள் பேர், எந்த ஊர், எந்த கிராமம்னு மட்டும் நீங்கள் சொல்கிறீங்களா?
நமச்சிவாயங்கய்யா.
ம்.
திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டம் பிலாத்து கிராமம் கம்பளியம்பட்டி. இங்கே வந்து ரொம்ப நாளாக சின்ன பசங்களாக நாங்கள் எங்கள் அண்ணன் வயசுக்காரவங்களாம் சாமியை வச்சு வழிபாடு பண்ணணுன்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தோம். அப்புறம் எங்கள் அடியார் மூலமாக ஒரு ஐயா வந்து இந்த மாதிரி திருவண்ணாமலையில் போய் சின்ன கல் எடுத்துகிட்டு வந்து வழிபாடு பண்ணுங்கடா அப்படின்னு சொன்னாருங்க.
ம்.
அப்புறம் போய் எடுத்துகிட்டு வந்து ஒரு வருஷம் வச்சு வழிபாடு பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் ஊரில் எல்லாத்துட்டையும் சொல்லி நி நிதி வசூல் பண்ணி அப்படியே திருமேனி ஆர்டர் கொடுத்து பிரதிஷ்டை பண்ணிட்டோம்.
ஆவுடையும் அந்த லிங்கமும்.
ஆவுடையும் லிங்கம் இது பெருமாள்.
நந்தியார்
ஆ, நந்தியம்பெருமாள். ம் ம்
ம் இப்போ ஒரு வருஷம் வந்துருச்சு. இது பிரதிஷ்டை பண்ணது யாருன்னா சிதம்பரத்துலேருந்து தீட்சிதர்கள் வந்து பிரதிஷ்டை பண்ணி கொடுத்தாங்க.
டீச்சர்
ம்
அடுத்த மாதம் ஒன்றாந்தேதி வருடாபிஷேகம் வந்து.
வருடாபிஷேகம் சாமி
ம் ம் ம்
இதை பார்த்துட்டு இருக்கவங்க உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பு சாமிக்கு பண்ணுங்க.
சாமிக்கு பண்ணுங்க.
ம்
இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கம்பிளியம்பட்டிக்கு உள்ள ஒரு அரை கிலோமீட்ரு கரெக்டில் இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே சங்கிலி மலை, முன்னாடி அந்த மலையில் சாமி இருக்க இருந்தார். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மூங்கில் மலை, இங்கிட்டு முடிமலை ரெண்டும் இருக்குது.
மூங்கில் மலை
ம்
பின்னாடி பார்த்தீங்கன்னா இது கொண்டரங்கி மலை,
பின்னாடி பார்த்தீங்கன்னா
ம்
இந்த மலை எல்லாம் இருக்குது.
மலையால் சூழப்பட்டு
சுற்றி பார்க்கவே இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு கோவிலாகவே இருக்கும்.
ஒரு பகுதியாக இருக்குது.
இந்த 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 எப்படின்னா நேர் வந்து ச சங்கிலி மலை பார்த்துருக்கு, முடிமலை, மூங்கில் மலை, மேற்கு வந்து கொண்டரங்கி மலை, ரெங்கமலை இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆ ஆமாம். ம் ஆமாம்.
ஆ ம்
சுற்றியும் பார்த்தாலே சும்மா ப பசுமையாக இயற்கை எழில் சூழ்ந்த மாதிரி சூப்பராக இருக்கும்.
மலை தான்
ம் சந்தோஷம்.
பார்த்தா சூப்பராக இருக்கும்.
இந்த சாமி வந்து அண்ணாமலையார்.
ம் தென் அண்ணாமலையார்.
அண்ணாமலை தென் அண்ணாமலையார்
ஆ, தென் அண்ணாமலை. நான் நந்தியம்பெருமாள் பேர்
இல்லை, சாமி மட்டும்தான்.
சாமி மட்டும்
சாமி.
நந்தி பெருமானுக்கு நந்தி தான்.
அம்மன் இன்னும் வைக்கல.
ம் இப்போதைக்கு சாமி மட்டும்தான் வச்சு வழிபாடு பண்ணிகிட்ருக்கோம்.
வைக்கிறேங்க.
சரி, அம்மன் என்றைக்கு வைக்கலான்னு இருக்கீங்க?
அது வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் போகணும்.
அம்மன்
கோயில் கட்டிட்டு அப்புறம்தான்.
பண்ணணும். சரி, சந்தோஷம். உங்களோட பேட்டிக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம்
இந்த மலை வந்து இந்த திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை ஒன்றியம் பிலாத்து கிராமம்
வேடசந்தூர்.
ம்
கம்பளிம்பட்டியில் இருக்குது.
ஆமாங்கய்யா.
ஆமாங்க.
சரி. ஆ, குட்டிக்கரடு அண்ணாமலையார்.
ம் தென் அண்ணாமலையார்
ஆமாம், தென் அண்ணாமலையார்.
குட்டிக்கரடு தென் அண்ணாமலையார் நந்தியம்பெருமாள்.
ஆமாங்க. ம்
சந்தோஷம். உங்களுடைய பேட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். முத்துக்கொடி யூடியூப் சேனல் சார்பாக இந்த கோவில் இன்னும் மென்மேலும் வளரணும், எல்லா மக்களும் வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டி விரும்பி இந்த பேட்டியை முடிச்சுக்கிறேன். நன்றி.
ம் நன்றிங்க.
நமச்சிவாய்.
அப்படியே நெத்திக்கு வர்ற மாதிரி எடு.
நாய்க்கிறாங்க.
ஆமாப்பா. நீங்கள்?